எங்களுடைய சூரிய குடும்பத்தில் 8 கோள்கள் காணப்படுகின்றன. இது சூரியனை சுற்றி வலம் வருகின்றன. இவை பாறை, அதாவது திண்மப் பொருட்கள் மற்றும் வாயு அல்லது பனிக்கட்டிகளால் ஆக்கப்பட்டவையாக காணப்படுது. இதில் முதலாவது உட்கோள்கள் என்று பார்த்தோம்னு சொன்னால் பாறைக்கோள்கள். சூரியனுக்கு அருகில் இருக்கிறவ பாறைக்கோள்களாக காணப்படுது. இந்த மேற்பரப்பு வந்து திண்மத்தன்மை உடையதாக பாறைகளால் ஆக்கப்பட்டதாக காணப்படும். உதாரணமா சூரியன்லேருந்து மிக கிட்ட இருக்கிறது வந்து புதன், மிகச்சிறிய கோள், வளிமண்டலம் இல்லை, மாறுபாடான வெப்பநிலைகளை கொண்டதாக இருக்கும். அடுத்தது வெள்ளி, அதுவும் மிகவும் சூடான கோளாக காணப்படுது. கார்பனீரோக்சைடு நிறைந்த வளிமண்டலமும் எரிமலைகளும் நிறைந்ததாக இந்த கோள் வந்து இருக்குது. மூன்றாவதா பூமி காணப்படுது. உயிரினங்கள் உள்ள ஒரே ஒரு கோளாக தற்போது வரைக்கும் காணப்படுது. நீர் அதோட ஒட்சிசன் கொண்ட வளிமண்டலம் இங்கே இருக்கு. அடுத்ததாக செவ்வாய், சிவப்பு கோள் என்னும் சொல்றோம். மெல்லிய வளிமண்டலத்தை கொண்டிருக்கும். அதோட அந்த பனி முனைகளும் இங்க காணப்படுது. வெளிக்கோள்கள் என்று பார்த்தோம்னா வாயு அதோட பனிக்கோள்கள் பனியால் ஆக்கப்பட்டதாக காணப்படும். பெரியவ பெருமல்ல பெரியதாக காணப்படுது. அதோட முக்கியமாக ஹைட்ரஜன், ஹீலியம் அதோட பனிக்கட்டிகளால் உருவாக்கப்பட்ட கோள்களாக இதுகள் வந்திருக்கு. அதில் ஒன்று வியாழன், மிகப்பெரிய கோள், பல துணைக்கோள்களையும் கொண்டதாக இருக்கும். சனி வந்து அழகிய வளையங்கள் கொண்டதாக இருக்கும், மிகவும் குறைந்த அடர்த்தியுடைய ஒரு கோள். யுரேனஸ் பக்கவாட்டில் சாய்ந்தது, கிட்டத்தட்ட 98 பாகை சாய்வோடு காணப்படுது. பனி மற்றும் வளையங்கள் இந்த யுரேனஸ்லையும் இருக்கு. நெப்டியூன் மிகவும் கடுமையான காற்று இங்க வீசும் நீல நிறமான கோள், அதாவது மெதேன் வாயு அங்க இருக்கிறபடியே நீல நிறமான கோளாக காணப்படுது. இது தவிர குறுங்கோள்களும் காணப்படுது. ஆரம்பத்துல 9 கோள்கள், புளூட்டோவும் ஒரு கோளாகத்தான் மதிக்கப்பட்டது. ஆனால் அது வந்து ஒரு குறுங்கோள். சூரிய குடும்பத்தின் முக்கிய பகுதிகளை பார்த்தோம்னா ஒன்று விண்கற்கள் உள்ள பட்டை செவ்வாய் மற்றும் வியாழன் கோள்களுக்கு இடையில காணப்படுது. அடுத்து கைப்பர் பட்டை, அது நெப்டியூனுக்கு அப்பால காணப்படும். மற்றது ஹூட் மேகம்னு சொல்றது, தூரத்தில் உள்ள வால் மீன்கள் மேகத்தை தான் அப்படி நாங்கள் சொல்லுவோம்.